நான் கூட என்ன நினைச்சா உள்ள கூட நிறைய இருக்கிறான்.
ஆ இருக்குது பாத்தீங்களா?
ஆமா ஆமா, மூளை மூளை.
ஏய், அது பக்கம் ஓய்வு படுற எடுத்து தோற்றம்.
ஓ ஆ ஆ
அது போகட்டும், நீங்கள் இல்லை என்றால் நேரம் போவதே தெரியாது. அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆமாங்க ஐயா.
ஆ ஆ தளபதி தளபதி ஆக
உடனடியாக நாம் தளபதியாரை சந்திக்க வேண்டும். ஆமா.
டேய் மணிவே,
அவனா இவரு ஒன்னு எடுத்து போற, அவரு ஒன்னு எடுத்து போற.
அதானே?
நம்ம வீட்டு சோத்த துண முடியும். என்னத்துக்கு நம்ம கண்டவன் நல்லா அடி வாங்கி கிடக்குறோம்.
ஜென்ம அது மாதிரி.
ஏய், இது எங்க இருந்து தான் நீங்க ஏன்னா பூமி தெரியாத மாதிரி நின்று கிடக்குது.
என்ன ஜென்மமோ உன் ஜென்மம்.
இப்படி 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 இப்படி.
வாங்க.
ஏடா, நடக்கிறதுனா மட்டும் சும்மா நடிக்கிறானா, அடிக்கிறதுனா மட்டும் எப்படி வச்சிருக்க பாத்தியா? அதான். ஏய், நாக்கு கட்டிருக்காத, நாக்கு வந்து வெளி வந்து ஆகி போகுது.
வா என்னங்க கூப்பிட்டீங்க?
மீச பாரு மச்சான். டேய், ஒரு ஆளுங்க போதும், கூட்டமாய் காலி பண்ணிட்டு போறீங்கடா. பின்னாடி வரவாங்க எத்தனை புடிச்சு வருவான்?
டேய்
ஏன் என்ன புடிச்சு வருவான்? பின்னாடி வரவான் எட்ட பச்சா புடிச்சு வந்துறான் பாரு.
அதானே?
ஓனர் வாங்கி சொல்லு.
ஐயா
ஓனர் வாங்கி வச்சு வாங்கி வச்சா பாரு எப்படி ஆக்கி பாரு. தங்க வேலுன்றது சின்ன வேலை ஆகி போய்க்குதான்.
ஏய் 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 தேடிய கண்டவன் போடா.
ஐயோ
தங்க வேலு சுத்த வேலை ஆகி போச்சுடா.
நான் அடிக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
பவுடர் வாங்கி வாங்கி வச்சா இப்படி போச்சுடா.
பவுடரு
இப்ப எங்களை எதுக்கு
இந்த மாரி பட்டை மீசி என்ன பண்ணுவான்? தங்க வேலு கூட தான் பித்தளை வேலை தான் ஆகும்.
மொத்தம் ஐந்து போகுது.
நீ எங்களை கூப்பிட்ட, நாங்க வந்தாலும் அடிக்குதான் போறேன், வரலனாலும் அடிக்குதான் போறேன். என்னத்துக்கு கூப்பிட்ட?
மூச்சு வாங்கின்னு வரான் இருடா.
டேய், மன்னரை காண வேண்டும்.
சரியா? மன்னரை காண வேணும், மன்னரை காண அப்புறம் பார்க்கலாம்.
அடிக்கிறதுக்கு மட்டும் நான் வேகமா இருக்கான்.
நீ எங்களை அடிக்கிறல்ல, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேள்றா
ஆ,
ஏடா
கேள்றா
அருமையான கேள்வி, கரெக்டா சொல்லணும்.
என்ன பண்றது? மேடியே தாங்காட்டாடி.
பொறுமையா உக்காரு. புது
நல்லா
நல்லா இந்த சன போய் தூத்து
ம், நல்லா முதுகு.
டேய் கேள்றா கேள்விய
பாத்துக்கிறியா?
ஏய், ஓரமா போய் வேற டேய், சாஞ்சாய் போற பிள்ளைக்கா. உன்ன பேச கட்டி விட்டு நாங்க பண்ற பாரு.
ஐயோ
டேய், போடா டேய்.
ஏய் நல்லா அடி பாத்து. கேள்றா.
ஐயா
ஆ
போடா, நீங்களே ஒரு டிராமா
டேய், டேய்டா, போடா. என்னடா நினைச்சுக்கிறா?
டேய் வாடா.
டேய், ஒரு மரியாதைக்கு தான் ஒரு அடி அடிப்பாங்க. என்ன வந்த பக்கத்துல அடிக்கிற போறா?
டேய்
என்ன ஏது கேக்குறான்னு
கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
வாடா.
என்ன வாடா? என் சூதுல குத்துல விட்டு வச்சுக்கிறா. வர போற இஷ்டம் போட்டு வச்சுக்கிறீங்க. என்னடா நினைச்சுக்கிறீங்க?
வரியா இல்லையா?
என்ன வாரியா இல்லையா?
இல்ல
வர முடியாது போடா டேய்.
எங்க போறப்பா?
போடா.
எங்கடா போற போடா.
எங்கடா போறியா?
ஏய் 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 இருங்க, ஏன் போற?
ஆமாண்ணா. டேய், எங்க எங்க ஜனத்தெல்லாம் வச்சுக்கின்னு சாராய கடை ஆரம்பிச்சிடறோம் போடா. உங்களா கூட அடிபட்டு சாவத்தும் போதும்.
அம்மால ஏய்,
இவங்களா கூட லோல் போட்டு அண்ணா.
இந்த ஏரியா கவுன்சிலர்.
ஒருத்த கல்லு குச்சில கல்லு ஊட்டி உதவாத மாதிரி நீ மரியாதை வந்துரு.
ஏய், அதுக்கெல்லாம் நான் கம்சில் குத்துறியா? இந்த தலைவர்கிட்ட பேசியா கம்சில் குத்து நான் வேலையா வச்சிருவேன் போடே.
ஆ
போற தேவடியா பையன் பணத்தை வச்சுட்டு போடா.
பணமா?
என்ன பண்றா? என்ன பண்ணா?
சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா முன்ன பண்ணானோ
பணம் வாங்கினியா பணம்?
யார் எத்தாது? நான் வந்து கேட்டனா நீங்களே வந்து ஊட தேடி குத்துவிட்டு அண்ணனை கேக்குறீங்களா நீங்க?
முன்ன பண்ணானா சுரேஷ் அண்ணா.
ஏம்பா
தகவல்
ஓ ஏய் தங்கவேல் யாரவா?
ஏம்பா யார் பாரு? என்னடா தோதாங்கிற சொல்றான்,
ஏய் எங்க இருக்கிறான் பாருமா? ஏய் தங்கவேல் எங்க பாரு அவன்?
தகவல்
தோதான நிக்கிற சொல்றான்.
அவனா வந்து குத்துட்டு நானும் வந்து அவனு கேளுவன் கேளுவன்.
ஆ தங்க தானே ஜோராம்பு
ஆ
தகவல் விடாத.
மேல வாடா.
வேலை விட்டு துட்டு குத்த
ஏய் நான் சொன்ன சொல்லாத தவற மாட்டான்.
ஆ
நான் சாராய கடை வச்சு பொய்க்குத்து பொய்க்குத்து தான்.
மச்சான் நானும் கூட வந்து எனக்கு ஒரு கடை போட்டுக்கணும்.
ஓ இப்படி வாடா வைக்கு. இது வந்து இது புள்ளிக்கு அர்த்தம்.
ஆ
ஆமா.
அம்மா ஓனரா வாப்பா இங்க வா.
ஏய் ஏனா
சொல்லுப்பா.
அவனை போய் கேக்குறான்.
ஏய் ஐயா, நான் இங்க வந்து ஒரு கடை போட போறேன்.
சொல்லுயா. ஆ சரி
உனக்கும் ஒரு கடை போட்டு தரேன். எது விக்கிற வேலை, உந்து நக்கிற வேலை.
ஆ
நக்கற
சரி, நீங்க வா.
ஆ
விக்கலாமா நக்கலாமா நீங்க முடிவு பண்ணலாம். இங்க வா, மேல வா. உன்னை எது கூப்பிட்டான்?
போயா.
இங்க வா, இங்க வா,
ஏய் ஊருக்கா சொல்லு. ஊருக்கா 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 நக்கத்துக்கு
இங்க வா, இங்க வா.
ஆ ஊருக்கா ஊருக்கா.
இறங்கி போவா.
போடா மாமா, ஊருக்கா மாமா.
காட்சி ஏமா
அதான் ஐடியா. ஏய் ஏங்க
உன்னை விக்கத்துக்கு கூப்பிட்டனா இல்ல நக்கத்துக்கு கூப்பிட்டனா
நக்கத்துக்கு.
உன் இஷ்டம்.
இல்ல நாடகம் நடித்து?
விக்கிறதுக்கும் வரலாம், நக்கிறதுக்கும் வரலாம், உங்க விருப்ப வரலாம்.
சரி, உன்னை எதுக்கு தெரியுமா கூப்பிட்டேன்? கை தூக்கு.
ஐயோ ஐயோ விடாத.
எதுக்கு கூப்பிட்டேன்? உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்?
ஏ சஞ்சய்
அதுக்கு இல்ல,
ஆ போடு.
எப்பா தூக்கு அடிக்க.
இல்ல இல்ல இல்ல, உன்னை எதுக்கு கூப்பிட்டாங்க?
மைக் பாரு.
நீ என்ன சொல்ற?
ஐயோ ஓடி போடா ஓடி போடா.
இல்ல இல்ல, நீ என்ன சொல்ற?
ஜென்டில்மேனே, நீ வரையா இல்லையா நக்கிறதுக்கு?
இங்க வா. டேய், இங்க வா.
ஏய் மகன் எங்க இருக்கிறான்?
மதனே,
வாடாங்க. ஏய் மகனே.
மதனே,
ஏய் மகனே வாடாங்க.
டேய்,
ஐயா, இந்த மாதிரி நான் அஞ்சு லட்சம் தான் வாங்கிக்கிறேன்.
வருவான்
ஆ
அவங்க கிட்ட பதினஞ்சு
காலைல வெளியே போவோம்.
அவனையும் கூப்பிடு, சேர்த்து கூப்பிடு, கூப்பிடு.
அவங்க வாங்கிட்டு
வரோம் வரோம் பாரு.
நக்கற கடையில மட்டும் வராங்கப்பா.
படுக்கிறியா?
வந்தா எங்க நிக்கிறான், போனா அங்க நிக்கிறான், அந்த பக்கம் இங்க நின்னு எவனும் பேச மாட்டேங்கிறான். டேய் டேய் டேய்
என்னப்பா பாடம் விட்டு நாளை விட்டு போட்டாங்க.
தெத்திட்டு சண்டை வரும்.
டேய்,
ஐயோ ஐயோ, இராத இராத.
என் நாட்டின் தளபதியை பார்த்து
கட்டற மாதிரி நைஸா வந்துடுறான் அவன்.
ஏய் ஐயா யார் தெரியுமா?
யாரு அவரு?
நான் யார்?
ஐயா தான் நீயா வெளியே நான் வெளியே தான் கேக்குறேன்.
யாரு?
ஊரு உள்ள ஒன்பது
நான் யாரா?
வீராதி வீரன்
ஊரு உள்ள
வீராதி.
வீரன் சூராதி சூரன்.
சொல்றா சொல்றா.
ஊருக்கு போற பேரு. ஏய் ரெண்டாவது மாடு
அதுல அடி
எப்பா டேய் நைனா, டேய் ஒரு டைம் தான் அந்த மைக் மரியாதை சரி பார்த்து அடிக்கணும்.
வந்துக்கிறான்டா.
ஏன்னா அவன் இப்படி இப்படி ஆச்சு, நான் அடிக்கிற மாதிரி தெரியல. இப்படி கொடுங்க, அடிச்சு அடிச்சு காட்டுறேன் அது விடு விடு.
போடு போடு. நீ அடிச்சு காட்டு. ஏய், நீ அடிச்சு காட்டு. ஒரே அடிச்சு காட்டு.
அடிச்சு காட்டு.
தூக்க மேல. என்ன
ஏடா விடுமா துணி ஏடா விடுமா இல்லையா?
மைக் மேல படிக்கிறதா மைக்
சூத்த காட்டு
தூக்க மேல.
மேல படிக்கிறேன், எங்க திரும்பி அடிப்பான்.
அட்ரா.
காட்டு.
ஏய், என்னடா? ஏய்,
ரெண்டு பேரும்
ஏய், போடு. ஏய், போடு. என்னடா?
எப்படி
போயிட்டு போயிட்டு போயிட்டு.
டேய்
ஏய்,
அத தண்ணி ஊத்தும் போது அதாவது ரெண்டு மைக் அடிக்கிறாங்களே, படம் நாங்க எப்படி அடிக்கிறோம்? அதை தெரியல.
டேய்
என்னடா கத்துறா வாத்தியாரு?
ஆ,
எவன்டா உனக்கு அடி கத்துறான்?
யாரா கத்துறா? ஏய், நான் பரவாயில்ல மாடா வந்துக்கிறேன். தானா?
ஏய் ஏய்,
ஐயா நான் கூட
நீ வரா?
சூப்பரு சூப்பரு.
டேய்
எங்க முச்சா?
அவுட் ஆகி போச்சு. ரைட்டு.
நானா பேர் நல்லா பேரு
மைக் அடிக்கிற, லைட் ஏத்துற, என்னதான் உன் அழகு தெரியல நீ.
சுரேஷ் எங்க முச்சா?
எங்க போச்சு பாத்தியா?
விட்டு போடுறா. ஏய், கெட்டதுல வைக்கிறேன் அவன். ஏய்,
போட்டு போட்டு
அப்பதான் தெரிஞ்சுடா போடா, நீ போடா, போடா. அவர் வருவார், பாத்துக்குவாரு, போடா.
மாமா பாரு மாமா, அது
நான் தான் சொல்றேன், அடிக்க தெரியா அடிக்க தெரியாத. டேய் அடிக்க தெரியாத ஜவுளியா பையன் எதுக்குடா அடிச்சு கிடக்குறாங்களா?
இல்ல, மேக்கப் போறது மட்டும் வந்துட்டான்டா பூச்சிக்கு.
சரிங்க விடுங்க, கோவப்படாதீங்க.
ஆ,
ஐயா ஓ ஆ
டேய், நான் யார்? இந்நாட்டின் தளபதி.
இரு இரு இரு, போடாரு. இப்பதான் காரி மூஞ்சி ஒண்ணு உள்ள பாஜ சொல்லி தானே அமிச்சாரு. சொல்லி அமிச்சாரா இல்லையா? வெளிய வந்து நான் யாரு நான் யாருன்னா என்னடா பதில் சொல்றாங்க?
எத்தனை முறை பதில் சொல்றது?
சரிங்க, நான் யார் நான் யாருன்னு கேக்குறல, நான் உன்ன ஒரு கேள்வி கேக்குறேன்.
ஆ கேள்றா.
ஒரு ஊர்ல நான் பொட்ட நீ பொட்டன்னு இருந்தாங்க.
ஒரு ஊர்ல நான் பொட்ட நீ பொட்ட.
நான் பொட்ட நீ பொட்ட.
ஆ
ஆ, அதுல நீ பொட்ட செத்து போயிட்டான்.
நீ பொட்ட செத்து போயிட்டான்.
மீதி யாரு கத்தியா?
நான் போட்டேன்.
டேய்
என்ன கேக்குறான் பாரு.
ஜம்முனு தலை ஜம்முனு தலை
ஏய், பார்ட்னரா பார்ட்னரா
மீதி யாரு கத்தியா?
திருப்பதி புரியல.
பொட்டைய பார்த்து பொட்டன்னா பொட்டன் நம்மள பொட்டன்றாமா அவன். ஒரு ஊர்ல நான் பொட்ட நீ பொட்டன்னு இருந்தாங்க.
ஆமா,
நீ பொட்ட செத்து போயிட்டான்.
நீ பொட்ட செத்து போயிட்டான்.
மீதி யாரு கத்து?
சொல்லாமா?
நீ எதவா
யாரு கத்த?
நான் பொட்ட
நீ பொட்டியா?
ஐயோ ஐயோ டேய்,
ஊராரா புளிய மரம்
ஹே,
நான் பிறந்த
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், யானையா தாலி
ஹே, ஹே, ஹே.
கூடினமே கூடினமே
இறக்குறாங்க.
கால ஓலை மாத்தணுமே மாத்தணுமே
டேய்
செவடியா பையன்.
இப்படி போடா, இப்படி போடா.
ஐயோ
உட்காரு. இல்ல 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 வேணாம்.
என்ன சொன்ன?
இவனே சன வார்த்தை மாதிரி
உட்காரு உட்காரு.
என்ன வார்த்தை சொன்ன இப்போ?
நடந்து கிடக்குறான்.
தேவர் மகன், தெய்வம் தெய்வ மகன்.
ஆ? டேய்,
ஏடா டேய் டேய், இவனே சித்திர மாத்து சன வார்த்தை மாதிரி நடந்து கிடக்குறான். டேய், உன் பேரு என்ன சொல்லுங்க?
சித்திர மாசத்து.
சன வார்த்தை அடிச்சு வீ போய்.
டேய், அந்த பச்சை மகன் இருக்கிற பாரு, வா மூணு செம்முனி அதே மாதிரி இருக்கிறான் பாரு.
டேய்
தாய் மாமா தாய்
டேய் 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 டேய்
அம்மா தாய் அது மாதிரி
டேய்
பக்காட்டானப்பா
அது அவுத்துருனான்ற அந்த கூடியா போய் அத்துருவோம். தாய் மரம்
டேய்,
ஏப்பா,
யா வணக்கம் வணக்கம் வணக்கம். உட்காரு உட்காரு.
அடே காவலா, வந்த வேலையை விட்டு விட்டு என்ன வேலை பண்ணி வந்து கொண்டு
யாரு காவல்? யாரு?
ஓயா.
மைக்காது
தயவு செஞ்சு அவுத்துருண்ணா.
மைக் கொஞ்சமா கால் சொல்லுவேன்.
இந்த ஜவுளியா போய் அமர்கலத்துருவானா.
நானே கேட்டு கேட்டு கேட்டா
இல்ல இல்ல, நமக்கு தான் மைக் ஒரு மாதிரியா இருக்குது.
கேட்காது அவங்க குரல் கொடுத்தா நல்லா இருக்கும்.
வாடி
உள்ள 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 உள்ள
டேய், வாடா அப்படி.
ஆமா, ஏன் பேச்சு வேணாம்.
மேடை நீட்டு அகலம் இல்லை
மன்னர் உங்களை அழைத்து வர
நம்ம யாரை
மேடை.
சொல்லியிருக்காரு.
காண வேண்டும்?
மன்னர் ஆமா.
மன்னரை காண வேண்டும். புறப்படு
ஐயா வந்து கொண்டே
தளபதியார்
அண்ணா.
இருக்கிறேன்.
இந்த விஷப்படியில் பணிந்த வணக்கங்கள்.
நீ சீக்கிரம் செத்து விடுவாய்.
வாழ்க தளபதியாரே, என்று வாழ் என்று நீடு வாழ வேண்டும்.
ஐயா என்னையும் வாழ்த்து.
விடுமா.
ஏப்பா
ஐயா என்னைய வாட்டு.
வாழ்க காவலா வாழ்க. தளபதியாரே, நான் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க மன்னா. கூறுங்கள் மன்னா.
என் மகன் அயல்நாடு சென்று படிப்பு முடித்துவிட்டு தாயகம் திரும்புவதாக தகவல்.
ஆயிரம் புடவை மத்த சொல்லுவாரு இருடா அண்ணா.
ஏய் வை, அப்புறம் பாத்துக்கலாம்.
அதனால் அவனை வரும்போது நல்ல வரவேற்புடன் மங்கள தோரணமும் மின்விளக்கு அலங்காரமும்
ஆ ஓ
வா இருப்பா.
ஒயிலாட்டம் ஒயிலாட்டம்
ஆ ஒயிலாட்டம்
டேய்
வானவேடிக்கை மிகவும் சிறப்பு சிறப்பான முறையில்
மாணவிக்கை
ஏம்பா ஒண்ணு கட்டுப்பா.
வரவேற்பு தர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
அப்படி ஆகட்டும் ஐயா.
உடனடியாக சென்று என் மகனுக்கு வரவேற்பு தாருங்கள்.
கண்டிப்பாக.
புறப்படுங்கள் போகலாம்.
ஏய்
டேய்,
ஏய்
மன்னன் என்ன உரைத்தார்?
Hello hello.
அப்பா ஒண்ணு கட்டு விடுப்பா.
ஓ
மன்னன் என்ன உரைத்தார்?
சைலன்ஸ்.
ஒண்ணு ஒண்ணு கட்டு விடு. இன்னும் ஹைட்டு
ஏய், நீ ஏன்டா அவன் வாயில கோல விடுற?
டேய், அயல் நாடு சென்ற இளவர்
ஏய், நீ ஏன்டா அவன் வாயில கோல விடுற?
வருவாங்க.
அவன் தான் கம்முனு இருக்கிற மாட்டான்.
அடிவாங்கி சக்கா.
ஐயோ, அவன் தான் அவன் தான் முதல் வச்சு போறான் திருப்பி.
என்ன காலை வெறும் உனக்கு இதுதான் மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பே பண்ணிக்கிறாங்க.
ஓ, என்ன பண்றது? வாங்கி வாங்கி
மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஜிபே பண்றாங்களா?
அடிக்கிறவங்க தான் வாங்குறவங்க முப்பதாயிரம்.
பார்த்து வச்சுக்க.
இருடா டேய், அடி வாங்குறவங்க தான் கொடுக்குறாங்க.
ஏறா.
அது மூணாயிரம் எதுக்குடா நைனா?
வச்சு விட்டு கூடாத ஸ்டேஜ். நேத்து ஒரு ஸ்டேஜ் வச்ச மாதிரி
வாங்க, ஒண்ணு இல்லை, வராங்க.
இல்ல, ஆள் கொஞ்சம் புதுசா இருக்கா?
ஜோகத்துக்கு கொஞ்சம் திட்டாட்டமா வாங்குறேன்.
டேய், புதுசா இருக்கு.
மைக்.
அததான் சொல்லாதீங்க. அவன் புதுசுனா எப்படி எப்படி புக் பண்ணி கிடக்குறான்.
டேய், அயல் நாடு சென்ற இளவரசன் அங்கே செத்து விடுவான் என்று எண்ணினோம்.
ஓ
ஆனால் தாயகம் திரும்புகிறான்.
என்ன பண்ணலாம்?
அவனை விடக்கூடாது.
விடக்கூடாது.
எப்படியாவது சூழ்ச்சி செய்து அவனை ஆ உடனே புறப்பட்டு போகலாம்.
மூட்டை பூச்சி அமுக்குற மாதிரி அமுக்குறான் அவனை.
ஒருத்தன் குடும்பம் தாலி அர்த்தா தான்
நம்ம பொண்டாட்டி
அதுக்கு மேல போறானுங்க.
ரெண்டு பேரும் இப்ப எங்கெங்க ஓட போறீங்கன்னு தெரியல.
என்ன?
டேய்
ஏய், சொல்லுங்க ஐயா.
நல்லா உமால நாய் எல்லைகள் மேல ஏறி உக்காந்துற மாதிரி உக்காந்துக்கிறோம்.
நாலு பேரு குடும்பத்தை கெட்டாதான்
டேய், நாலு பேர் வீட்டு தாலி அறுத்தாதான் நம்ம பொண்டாட்டி தாலி கொலை கொலையா தொங்கும்.
நம்ம பின்னாடி தாலி.
ஆ
ஆமா, நம்ம பக்கத்து தாலி கொலை கொலையா தொங்கும்.
அப்படியே
எவன் தாலி அத்தை தொங்க வச்சுக்கோ போய்.
டேய், என் மனைவி
அதான் நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டியா?
என் மனைவி
இப்ப நீ தானே சொன்ன, நானா சொன்னேன்?
பேச்சு வாங்கல சொல்லிட்டான்.
சரி விடுங்க, போறோம், இளவரசனை பாக்குறோம், அவன் தாலி அடக்குறோம்,
போறோம், பார்க்கலாம், அவனை
அழகிறோம்,
ஆ முடிக்கிறோம்.
தீர்த்து கட்டுறோம். புறப்படு போகலாம்.
வா வா.
புறப்படுங்க.